வணக்கம் பிரபுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நவாலியில் வந்து நிற்கிறோம். ஏன் இன்றைக்கு இங்கே வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கோயில் வேள்வியில் வந்து நான் நினைக்கிறேன் லட்சம் பெறுமதியான ஆடுகள் வந்து கொண்டு வரணும். அப்போ அது இப்போ என்னென்னு சொன்னால் விலைகள் வந்து கூடுதலாக இருக்கும். அப்படி ஒரு இதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். பின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் இருக்குது, நாங்கள் இன்னும் கோயிலில் இப்போ தான் ஆடுகள் வந்து கொண்டு வந்துருக்கணும். இப்போ இந்த ரோட்டால தான் வரப்போகுது. நாங்கள் அதை உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான் இதில் நிற்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இதில் இருக்க ஸ்பீக்கரை பாருங்க, இவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி. இவ்வளோ நீளமாக வந்து ஸ்பீக்கர் வந்து நான் இது வரைக்கும் காணவே இல்லை. மற்றது இந்த இடத்துல தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்பீக்கர் காண்றேன். மற்ற இதையும் பாருங்க, ஒரு கட்டை கொண்டு கட்டி இருக்கணும், அதுக்குள்ளே வந்து டபுளாக வந்து செட் பண்ணி வந்து கட்டி இருக்கணும். சவுண்டு சும்மா காதை கிழிக்குது, அவ்வளவுக்கு நல்லா.
பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 கிடா வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கணும். நாங்கள் இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து வயல்வெளி தான். வயல்வெளிக்கு நடுவில் தான் இந்த கோயில் வந்து இருக்குது. என்னென்னு சொல்கிறது, இப்போ இந்த நெல்வெட்டு முடிஞ்சபடியாக அதை பார்க்க எல்லாமே உங்களுக்கு எல்லாம் காஞ்சி போயிருக்கு. இந்த நெல்வெட்டு முடிகிற இப்போ நெல் விதைச்ச காலத்தில் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலோட அலையை வந்து வேறு லெவலில் இருக்கும். என்னென்னு சொன்னால் ஒரு ஒற்றையடி பாதை தான் இருக்குது. ஓ, பாம்புகளும் இருக்கலாம். வந்து இப்போ போகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கில் வந்து வரலாம், இதுக்கான வரலாம். ஒரு ஆள் ஒரு பைக்கில் போச்சுன்னா மற்ற ஆள் வந்து வாரதுக்கு மட்டும்தான் இருக்கும் பாதை. நல்ல வடிவாக இருக்குது. இப்போவே பார்க்க ஆசையாக தான் இருக்குது. ஒரு மண்புட்டி கொண்டு உயரமாக வச்சிருக்கணும். அதில் ரெண்டு ஏறி பார்க்க இந்த இருக்கிற வயல் இந்த ரோட்டு வரைக்கும் வந்து தெரியும். நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போய் உங்களுக்கு நான் வடிவாக காட்டுறேன்.
மேலே ஒரு புட்டி ஒன்றோட இதில் ஏறுன்னு பார்த்தா அவ்வளோ வயலும் தெரியும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா மேலே கிணறு வந்து நிற்கணும். அவர் சொன்ன மாதிரியே உண்மையிலே அந்த புட்டியில் ரெண்டு பார்க்க அவ்வளோ வடிவாக வந்துருக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு கோயில் தான். ஆனால் இன்றைக்கு வந்து ஆட்கள் வந்து கிணறு வரவினம்னு சொல்லிச்சுன்னா அந்த ஆட்கள் இப்போ கிடா வருமன்றதை பார்த்து கொண்டு நிற்கணும். மற்றது அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வரம்பால வந்து ஆட்கள் வந்து நடந்து வந்து கொண்டிருக்கணும். நல்லா பார்க்கவும் மேலே மேலாண்டு பார்க்க நல்ல வடிவாக இருக்குது.
அந்த ஒற்றையடி பாதைன்னு தான் சொன்னான். இந்த இதால் வந்து டிராக்டர் வந்து கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டு வரையினோம். இதில் வந்து கிடாயல் வந்து கொண்டு வரையினோம். ஒரு கிடாயல் கொண்டு வரது வந்து ஒரு டிராக்டரில் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 10 பேருக்கிட்ட அந்த டிராக்டரில் இருக்கணும். ஆட்கள் வந்து இருந்து தான் கொண்டு வரையினோம். ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் இப்படி ஒரு இது பார்க்குறது ஃபஸ்ட் டைம் தான். மற்றது என்னென்ன மாதிரி என்ன விலைகளுக்கெல்லாம் கிடாயல் வருதுன்றதையும் நாங்கள் அவைய கேட்போம்.
சொல்லுங்க. இப்போ வந்து அந்த ரோட்டால் வந்து கொண்டு இல்லாதபடியாக வந்து வந்து வயலுக்குள்ளே வந்து இறக்கி தான் கொண்டு போக போயினோம். தொடர்ந்து வந்து பின்னுக்கு பாருங்க இத்தனை டிராக்டர் வந்து வந்து கொண்டு இருக்குண்டு. அந்த டிராக்டரில் ஃபுல்லாகவே வந்து ஆடு தான் வந்து கொண்டு வந்துருக்கணும். இப்போ இதில் கொண்டு வர ஆடை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல என்ன சொல்கிறது, அந்த பொம்மேரி நாய்க்குட்டி மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து எல்லாம் சட்டையெல்லாம் கூடுதலான ஒரு ஆடு. இதே மாதிரியே வந்து கணக்கு ஆடு வந்து கொண்டு வந்திருக்கணும். பாருங்க, அவர் வளர்த்தவரோட அந்த ஆடு வந்து எவ்வளவு அந்த செல்ல சண்டைன்னு சொல்லிவிடணும். இதுதான் அவர் வந்து ஒரு சேட்டை விட்டு கொண்டிருக்கார். அந்த ஆட்டின் கொம்பும் மற்றது அந்த ஆட்டின் ரோமமும் வித்தியாசமாக இருக்குது. இப்போ வாகனம் வந்து மெல்ல மெதுவாக தான் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு டிராக்டர் பட்டியக்குள்ள வந்து மேசை மாதிரி வச்சு அதில் வந்து ஆட்டை வந்து நிப்பாட்டி கொண்டு வந்து கொண்டிருக்கணும். இதே மாதிரி தான் மிச்ச ஆடுகளும் வந்து வந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, இதில் ஒரு பெரிய ஒரு கருத்த ஆடு உண்டு. ஒரு தம்பி ஒரு ஆள் நிற்கிறார். அவரை விட உயரமாக நிற்குது. அதே மாதிரியே இப்போ இந்த வர்ற டிராக்டரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 ஆடு வந்து ஒரே அடியாக வச்சு கொண்டு வரையணும். 4 ஆடு வந்து இந்த டிராக்டரில் வந்து நிற்கிது.
ஆட்டில் பாருங்க, ஆட்டின் கழுத்தில் வந்து பெரிய ஒரு செயின் ஒன்று போட்டிருக்கணும். இப்படியே லைனுக்கு வந்து இந்த டிராக்டர் வந்து வந்து கொண்டு தான் இருக்குது. எத்தனை டிராக்டர் வந்து வருதுன்னு பாருங்க. ஒரு 4 டிராக்டர் வந்து முன்னே போயிட்டுது. இப்போ வந்து பின்னுக்கு ஒரு 4 டிராக்டர் வந்து வந்து கொண்டு இருக்கு. இதில் வார ஆட்டில் பாருங்க, கழுத்தில் வந்து ஒவ்வொரு ஆட்லேயும் வந்து ரெண்டு ரெண்டு செயின் வந்து போட்டிருக்கணும். அங்கே அந்த கருப்பு ஆட்டில் நல்ல பெரிய செயின் ஒன்று போட்டிருக்கணும். இப்போ இதில் போகிற ஒவ்வொரு ஆட்டின் பெறுமதியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் 2 லட்சம் 1.5 லட்சம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிக்கணும். எல்லாமே வந்து லட்சம் தான். இப்போ ஆயிரக்கணக்குண்டு இல்லை, எல்லாமே வந்து லட்சத்தில் தான் இருக்குது. கூடுதலாக எல்லா ஆடுமே வந்து 1 லட்சத்துக்கு மேலே தான் வந்து சொல்லி கொண்டிருக்கணும்.
அட காலை பிடிச்சாங்க, கால் பக்கம் பொறுத்து உடம்ப பிடிங்க, காலை பிடிச்சா கால் பிடிச்சி விளக்கு பண்ண.
விளங்குதோ? இதுதான்.
ஆக்கள் எல்லாம் வந்து போய் பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ ஆட்கள் வந்திருக்கணும். மற்றது ஆடுகளோட வந்து கன ஆட்கள் வந்து வந்திருக்கணும். ஒவ்வொரு டிராக்டர்லையும் நான் முன்ன சொன்ன மாதிரியே ஒவ்வொரு டிராக்டர்லையும் குறைஞ்ச ஒரு 10 பேர்கிட்ட வந்திருக்கணும். இப்போ வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இது வந்து ஒரு புது அனுபவமாக தான் இருக்குமென்னு நான் நம்புகிறேன். இல்லை நீங்கள் இப்படி முதலே வந்து வேள்வியில் ஏதாவது பார்த்துருக்கீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, வேள்வியல் போய் பார்த்துருக்கேன். ஆனால் இவ்வளவு பெரிய கிடாயல் வருமென்ட்டு எனக்கு தெரியாது.
உண்மை கதையோ?
உண்மை கதை உண்டு உண்மையிலே.
உண்மை கதை.
இது என்ன எல்லாம்
அது என்ன ஒன்றை எடுத்து இது போடுவோமே, பிரியாணி போடுவோமே.
ஐயோ, இந்த பிரியாணி போடுற கட்டத்துக்கு நான் பெரிய இல்லை.
2.5 லட்சம்.
எவ்வளோ ஆக்கள் வந்திருக்கேன் வேணும். சாரி, இப்படி லைனுக்கு கொண்டாந்து டிராக்டர் வந்து விட்டுருக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா டிராக்டரையும் கொண்டு வந்து ஒரே நேருக்கு வந்து விட்டுருக்கணும். இதில் எல்லா ஆடும் வந்து அப்படியே ஒரு மேசைக்கு மேலே ஏற்றி விட்டுருக்கு. இது ரெண்டு பார்க்கவே எல்லா ஆடும் தெரியும். மற்றது இதுக்குள்ள வந்து இப்போ ஊருக்கு அவைக்கு எல்லாருக்குமே தெரியும் இது யாராற்று ஆடு அப்படின்றது வந்து தெரியும். நான் இதுக்குள்ளே பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஆடு அப்படின்னு சொன்னால் அந்த கருப்பு ஆடு ஒன்று தான். அதுக்கு வந்து செயின் எல்லாம் போட்டு இப்போ தங்க சங்கிலி எல்லாம் போட்டு வந்து அதை ஒரு நல்ல வடிவம் கொண்டு வந்து விட்டுருக்கணும். அதை நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க. பட் எனக்கு இது பார்க்க ஒரு ஃபஸ்ட் டைமாக இருந்துச்சு. ஆட்டுக்கு சங்கிலி எல்லாம் போட்டு இவ்வளோ பெரிய கிடாய் ஆட்டை கொண்டு வந்துருக்கணும். அதுக்கு சங்கிலி எல்லாம் போட்டு 3 சங்கிலி, ஒரு சங்கிலியும் இல்லை, பெரிய 3 சங்கிலி வந்து போட்டு கொண்டு வந்துருக்கணும். நான் அதை உங்களுக்கு வடிவாக கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க. மற்றது இதை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ சனம் வந்து வந்து நிற்கிறான். இந்த வேள்வியில் இந்த ஆடு கொண்டு வர வந்து பார்க்குறதுக்கு வந்து கன சனம் வந்து வந்து நிற்கிறான். இங்கே பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறோம்னு பாருங்க.
எல்லாரும் போன் கையோடு தான் நிற்கணும். எல்லாருக்குமே வித்தியாசமாக தான் இருக்கும். மற்றது இப்போ இங்கால பாருங்க, தம்பி ஒரு ஆள் டிராக்டரோட ஆசை போலோட ஆள் ஏறி இருக்கிறார்.
மாடு வாங்கி நல்லா வாங்கிக்கோ.
மாடு என்னப்பா மாடு
தகவல் குடிச்ச
நண்பன்றது எப்போ
தயவு செய்து கடாபியாக நிலை. வணக்கம் ஐயா, தாங்கள் எவ்விடத்திலிருந்து வாரீர்கள்? உங்களுடைய பேர் என்ன?
நான் வட்டுக்கோட்டை ரஞ்சித் பேர், கருத்துற ராஜ். சொல்லுங்க இந்த யாக வழியை பற்றி.
இங்க வந்து இந்த யாகவல் வந்து காலங்காலமாக நடைபெற்று வருகிறது. எனக்கு சிறுவயதில் இருந்தே இவ்வாலயம் பின்னுள்ள காத்தவராயர் ஆலயத்தில் நடந்தது. சுமார் 80ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இந்த ஆலயம் புதிதாக அமைக்கப்பட்டது. என்னென்றால் அங்கே அந்த ஆலயத்திலே காணிக்காரர் நடத்த முடியாது கோர்ட்டிலே வழக்கு போட்ட பின்னால் அதிலே இருந்து தொடர்ந்து நான் இந்த யாக வழியை செய்து வருகிறேன். எங்களிடம் காத்தவராயர் கோயிலில் நடைபெற்ற வேள்ளி கத்தி, காலங்கடந்த கத்தி எங்கள்கிட்ட இருக்கு, அந்த ஆலயத்தில் உள்ளது. அந்த கத்தியை வச்சுதான் இங்கே நாங்கள் பலியீடு செய்கிறோம். மற்றது இந்த கிராம மக்களுடைய கையால கொடுக்கப்பட்ட பொருட்கள், அதாவது அரிசிகள், மாவுகள், இவை எல்லாத்தையும் சேர்த்துத்தான் நாங்கள் இந்த மடை போடுறோம். இங்கே கோழி, கருவாடு, இறால், நண்டு, கல், சாராயம், இது போன்ற பல வகையான மாமிசங்கள் இங்கே படைக்கப்படும். உங்களோட கண்ணுக்கு முன்னால பார்க்கக்கூடிய இருக்கு. அதே நேரத்தில் இப்படி ஒரு மட பரவலும் இங்கதான் இது நடக்குது. நீங்க பல வேள்விகளை பார்த்திருப்பீர்கள், இந்த மாதிரி ஒரு நிகழ்வை காண மாட்டீங்க. இவ்வளவும் இங்கே மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கப்பட போகுது.
அதாவது வந்து இந்த நாட்டில சந்தியில மற்றும் ரோட்டு வழியா நடக்கிற ஆக்சிடென்ட்கள், அதற்கு முன்னுள்ளவர்கள் எல்லை கிராமத்திலே பல தெய்வங்கள், அதாவது 9 தெய்வம் காத்தவராயரை பொறுத்தவரையில இருக்கு. காத்தான், கருப்பன், சங்கிலியன், சங்கிலி வைரவன், முனியப்பர், கன்னிமார், நாச்சிமார் என்ற ஆக்களை வெளி வீதிகள்ல, அதாவது எல்லை கிராமங்கள்ல வச்சு அவைகளுக்கு யாக பலி கொடுக்குறா. அவைகள் தான் இந்த ரோட்டு வழியை நடக்கிற ஆக்சிடென்ட்கள் மரணத்துக்கு காரணம். இதை முன்னுள்ளவன் வகுத்தது என்னென்றால் இப்படி செய்யறதால அது குறையும் என்று முன்னுள்ளவன் செய்தால் நல்லா இருந்தது. எமது கிராம மக்களின் ஒற்றுமை அதிகப்பற்றாக இருக்கிறது. இங்கே கடா வளர்ப்பவர்கள் இப்ப நீங்கள் தற்சமயம் பார்த்திருப்பீர்கள், வேறு இடங்கள்ல மோதல்கள் அடிபாடுகள் இங்க யாருமே நடக்காது. ஏனென்றால் எல்லாருக்கும் நல்ல பயம் இருக்கு. என்னென்றா இவன் உள்ளுக்கு இருக்கிறவன் ஒரு சாதாரணமான கல், ஆனா பல மக்கள் பாதிக்கப்பட்டு போச்சுங்க. அதான் இன்றைக்கும் இந்த ஆலயத்தில புதுமையாக சுமார் 5 வருடங்கள் ஆலய வாசல் வைக்காத ஆட்கள் எல்லாம் இன்றைக்கு இங்க வந்திருக்கின்றன. இதே போன்று நடக்கல ஒரு காலம். என்னென்றா எங்களுடைய ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றே சேர்ந்துள்ளார். அது மிக எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இந்த மக்கள் மத்தியில இப்படி நான் பார்க்க எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கின்றேன். எங்களை விட்டு போனவர்கள் மீண்டும் இப்ப ஆலயத்திலே வந்து சிறப்பு மிக்க அன்னதான மடைகள் போட்டு அனைவரும் ஒற்றுமையோடு செய்வது என் பெருமானின் ஆசி. அனைவரும் நல்லா இருப்போம் என்றால்தான் என்னுடைய கோட்பாடு. இப்ப ஆலயத்தை நாங்கள் ஆலயத்தில் வரும் வரும்படிகள் அனைத்தும் இந்த ஆலயத்தில் நாங்கள் சேர்ப்பதில்லை.
சரி அப்ப
சரி, நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் வந்து எடுத்ததற்கு மிகவும் ஒரு பெரிய ஒரு அரிய வாய்ப்பு. இவ்வாண்டு எடுத்ததை நான் பெருமளவில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தீர்க்க ஆயுசோடு மீண்டும் மீண்டும் இது போன்ற செயல்காரியங்கள்ல வெற்றிகரமாக நிறைவேற்றி செல்ல என்னுடைய என் பெருமானின் ஆசி உங்களுக்கு என்றும் உண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
இதில் பாருங்க, ஒரு டிராக்டரை வந்து வடிவாக வந்து சோடிச்சு வந்து இதில் வந்து ஒரு ஆடு வந்து கொண்டு வந்துருக்கீங்கன்னா இப்போ உள்ளே கொண்டு போயிட்டு நம்ம அந்த ஆடு வந்து.
செய்வதற்காக பல லட்சம் ரூபாயை தன்னுடைய செலவிலே செய்து பல நீதிமன்ற கோர்களை ஏறி சட்டபூர்வமாக இந்த யாக வேள்வியை நடத்த வைத்திருக்கிறார் என்று சொன்னால் தனிப்பட்ட ஒரு மனிதன் அவருக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிக்க வேண்டும். சென்ற ஆண்டு நான் இதை கூற இருந்தேன். ஆனால் அது என்ன?
யாக வேள்வி நிறைவேற்ற.
ஓகே, நீங்க இப்போ இன்றைக்கு பார்த்துருப்பீங்க இவ்வளோ ஆடுகள் கொண்டு வந்துருக்கீங்கன்னா என்ன விலைக்கு போகுது அப்படின்னு சொல்லி. நான் இது வரைக்கும் இப்படி ஒரு ஆடுகள் வந்து பார்க்கவே இல்லை. மற்றது இவ்வளோ விலைக்கு வந்து ஆடுகள் இருக்கான்றது எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னா நீங்க என்னோட சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கலாம். Thank you.